அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள் இன்று நம்ம நடந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மறைந்திருக்கிற திரு குபேந்திரன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விக்கிரவாண்டி தேர்தல் குறித்து அவங்க சில விஷயங்களை பேசணும்னு நினைக்கிறேன் இந்த தேர்தல் நடப்பதற்கு முன்னாடி பிரச்சார கூட நடந்துகிட்டு இருக்கு பிரச்சாரங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப வீரியமாக வந்து போராடங்களெல்லாம் திமுக எதிர்த்து பேசதாக பார்க்க முடிகிறது ஆனால் அதே சமயம் அதிமுக வந்து பின்வாங்கிட்டாங்க அவங்க எலெக்ஷன்ல போட்டியிலன்னு சொல்லிட்டாங்க இருந்தாலும் அதிமுக வாக்கு வங்கியை வந்து வெளிப்படையாக ஒரு இடத்துல வந்து அதிமுகவும் தேமுதிகவும் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சீமான் கேட்கிறாரு இன்னொரு பக்கம் ஜெயலலிதா அம்மையாருடைய புகைப்படத்தை பயன்படுத்தி கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியும் பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க இதை எப்படி நீங்க பார்க்குறீங்க களத்தை உண்மையிலேயே அதிமுகவோட ஓட்டுகள் யாருக்கு தான் சார் போக போகுது உங்களுக்கு ஒரு ஸ்கூப் நியூஸ் தரேன் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு ரகசிய உத்தரவு போட்டிருக்கிறார் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக நிர்வாகிகள் அதிமுக தொண்டர்கள் உறுப்பினர்கள் யாரும் இந்த முறை வாக்களிக்காதீர்கள் வாய்க்காட் த எலெக்ஷன் அதாவது உண்மையாக பாய்க்காட் பண்ணுங்க நீங்கள் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுகிற எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாது அந்த குடும்பத்தில் கேட்பாங்களான்னு தெரியாது இப்போது ஒரு நிர்வாகி அவர் வந்து கட்சியில் உறுப்பினர் இருப்பார் தொண்டர் இருக்கலாம் அவருக்கு பதவி இல்லாமல் இருக்கலாம் தொண்டர் உறுப்பினர் இருப்பார் ஆனால் அவருடைய மனைவி மகன் மகள் மாமன் மச்சான் எல்லாம் வந்து ஓட்டு போடாமல் இருக்க மாட்டாங்க ஏன்னா பணம் விளையாட போகிறது அப்போது யோசித்து பாருங்க ஆனால் ஏன் அது இந்த உத்தரவு ரகசிய உத்தரவு ஏன் பிறப்பித்திருக்கிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் ரெண்டு நாள் முன்னாடி பேட்டி கொடுத்துருப்பார் நாங்கள் யாருக்கும் ஓட்டு போடுவதற்கு சொல்லலைன்னு ஆமாம் அது காரணம் என்னென்னா அது அதுதான் எடப்பாடி ரகசிய உத்தரவு ஜெயக்குமார் வந்து ஒரு இண்டிகேட் பண்ணியிருப்பார் ஓகே காரணம் என்னென்னா இந்த வாக்கு வங்கி வைத்துக்கொண்டு கடந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூவாயிரம் வாங்கின ஆமாம் பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்லுவாங்கன்னா இருபதோ முப்பதோ கூடிருச்சுன்னு வச்சுங்களேன் எங்களுக்கு வாக்கு வங்கி அதிகரித்து இருக்கிறது பாருங்க விக்கிரவாண்டியில் போன முறை மக்களவை தேர்தலில் இவ்வளோ வாங்கியிருக்கிறோம் ஆனால் நாங்கள் தனியாக போட்டிட்டு போது இவ்வளோ வாங்கியிருக்க பாருங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசுகிறது வாய்ப்பு இருக்கிறது ஓகே அதனால் இந்த முறை இதே தான் நாம் தமிழர் பண்ணுவார் நாங்கள் எட்டாயிரம் தான் வாங்கினோம் ஆனால் எங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் வாக்கு வாங்கி உயர்ந்திருக்கிறது அதிமுக புறக்கணித்து எல்லோரும் தெரியும் ஸோ அறுபத்தாறாயிரம் ஓட்டு வாங்கி அதிமுக அதில் வந்து அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள் தவிர அதிமுக அபிமானிகள் இருப்பார்கள் அவர்கள் வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்னால் கேட்க மாட்டாங்க இல்லாதவங்க ஏதோ யாருக்கோ போட்டாகணும் நாம் தமிழருக்கோ திமுக பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் போட்டாகணும் அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ஓட்டு எண்ணிக்கை உயரும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் உயரும் நாம் தமிழர் இதை வைத்துக்கொண்டு பேரம் பேசுவதற்கு அவர்கள் தயாராகி விடுவார்கள் என்பதால் தான் இந்த ரகசியம் பிறப்பித்து பிறப்பித்திருக்கிறார் அதனால் ஓட்டு எண்ணிக்கை முடிந்த பிறகு தான் இந்த ரெண்டு கட்சி கிடை இருக்கு அதிமுக ஓட்டு அறுபத்தி ஓட்டில் ஓட்டுல போல எவ்வளோ போலாகலை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் குறைஞ்சது ஒரு லட்சத்தி அறுபதுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டு வலியும் போலாகலாம் எயிட்டி பர்சன்ட் போலாகலாம் இடைத்தேர்தலில் அது அதிகமான வாய்ப்பு இருக்கு ஆனால் அதிமுக உண்மையிலேயே புறக்கணித்தால் அதுல எவ்வளோ வாக்கு போலாகலை அதெல்லாம் அநீதர் விவாதம் பண்ண முடியும் ஓகே சார் ஆனால் இதில் பாமக எடுக்கிற யுக்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஜெயலலிதா புகைப்படத்தை பயன்படுத்துறதுங்கிறது எதிர்பார்த்த உண்டாக தான் நினைக்கிறீங்களா எப்படி பார்க்குறீங்க நீங்கள் ஒரு இன்னும் இருக்குது ஓட்டு வாங்குவதற்காக எந்த லெவலில் ஒன்றா இறங்குறதானே அரசியலில் வந்து யாருக்கும் இல்லை இப்படி ஒன்றா பேசிக்கலாம் இவ்வளோ ஒன்றா தீட்டிக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் எப்படிலாம் பேசியிருக்கார் அதிமுக திமுகவை குறிப்பாக அன்மணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமி பற்றி ஓபிசி பற்றி என்ன பேசியிருக்காரு மோசமாக பேசியிருக்காரு அதெல்லாம் நமக்கு தெரியும் காணொளி இன்னும் இருக்குது அதற்கு பிறகு கூட்டணி சேர்ந்தார்கள் இப்போ என்ன சொல்கிறாரு ஓட்டு போட்டாகணும் ஏன்னா நாம் தமிழர் முந்தி கொண்டு கேட்டு விட்டார்கள் அதுதான் பிரச்சனை அதிமுகவை நான் ஆதரித்தேன் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு ஆதரித்தேன் தேமுதிக ஆதரித்தேன் அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு நாம் தமிழர் முந்திக்கிட்டு கேட்டதால் இது என்னால் அது புது ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது அவர் அன்புமணி பார்க்குறாரு சீமானுக்கு இருக்கிற டாக்டிஸை நம்ம பயன்படுத்தலையேன்னு சொல்லி இவர் அடிக்கிறார் ரெண்டு பேரும் என்ன பேசுனாங்கன்னு உடனே அடுத்த நாள் எடுத்து போட்டாங்க குறிப்பாக சீமான் பேசின அந்த பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து போட்டுகிட்டே இருக்காங்க அதாவது விஜயகாந்த் அவர்களை அவர் எப்படி பேசினார் என்பது கூட ஒரு குறைஞ்சபட்ச ஒரு சிந்தனையோடு பேசணும் அதாவது அரசியல் கட்சி இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் எங்களை ஆதரியுங்கள் நீங்கள் வந்து கட்சி புறக்கணிக்கலாம் எங்களை வந்து ஆதரிங்க இப்படின்னு கேட்குற தவறு இல்லை விஜயகாந்துடைய மகன் விஜய் பிரபாகரன் வெற்றி பெற வேண்டும் என்று நான் ஏங்கி கொண்டிருந்தேன்னு சொல்கிறாங்க அப்போது உடனே அடுத்து கேள்வி கேட்குறான் அந்த சமூக வலைதளத்தில் அடுத்து கேட்குறான் நான் கூட கேட்கல நான் படிச்சுட்டு சொல்கிறேன் அப்போ உங்கள் கட்சி வேட்பாளர் எதுக்கு நிறுத்துனீங்கன்னு கேட்குறான் விருதுநகரில் நாம் தமிழர் வேட்பாளர் எதுக்கு நிறுத்துனீங்க அந்த தம்பி ஜெயித்து வர வேண்டும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன் கொண்டு இருந்தேன்னா இப்போ எத்தனை ஒரு மோசமான ஒரு அரசியல் பாருங்கள் நீங்கள் அந்த விருதுநகர் அரசியலில் பேசியே இருக்கக்கூடாது சரி தொற்று அவர் நான் வந்து சரி அவர் குறைந்த வாக்கு தோற்று விட்டார் இந்த இடத்துல புறக்கணிச்சிருக்கீங்க உங்களை வந்து நான் தேமுக தொண்டர்களை நான் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன் வேண்டுகோள் வைக்கிறேன் ஓட்டு போடணும்னு சொல்லலாம் அப்படி வெளிப்படையாக கேட்டிருக்கலாம் தப்பு இல்லை ஆனால் நான் வந்து விஜயகாந்துக்கு ஒரு தடவை பிரச்சாரம் பண்ணேன் எப்போது அவர் வந்து பிரச்சாரம் முடிஞ்சு அரை மணி நேரத்துக்கு முன்பாக போய் அடுத்த நாள் போடுறான் முதலமைச்சர் என்ற வார்த்தையை விஜயகாந்த் சொல்லிவிட்டால் அந்த நாற்காலி கொடுத்துட்றேன் உனக்கு முதலமைச்சர் ஆசை இருக்கா ஆந்திராவுக்கு போ தெலுங்கானாவுக்கு போ யார் சொன்னது சொல்ல முடியுமா சீமான் பேசினது ஒரு பக்கம் போட்டுறாங்க அன்பு ரெண்டு பேருமே விஜயகாந்தை காட்டமாக பேசியிருக்காங்க அப்போ இவர் விஜயகாந்தை பற்றி இவரு அன்புமணி பேசுனத பற்றி அதான் சொல்லுறேன் நீங்கள் அரசியலில் வந்து ஒரு இந்த அளவுக்கு மாறி மாறி பேசுகிற போது இந்த விஷயங்கள்லாம் வெளியே வருகிறது சீமான் அவர்கள் எல்லோரும் விமர்சித்து பேசியிருக்கிறார் அவருடைய விமர்சனத்தில் யாரும் தப்பவே இல்லை எவ்ரிபடி ஆமாம் அவர் வந்து அதனால் அவருக்கு தான் நெருக்கடி அதிகம் கட்சி மாறி வந்தவர்களுக்கும் பிரச்சினை அணி மாறி வந்தவர்களுக்கும் பிரச்சனை இப்படி வந்து நாங்கள் கடினம் விமர்சிச்சுட்டு நாங்கள் கூட்டணி இதில் வந்து ஒன்றுமே கிடையாது காங்கிரஸும் திமுகவும் மோதி கொண்டு இருக்கிறது அதிமுகவும் பாஜகவும் மோதி கொண்டு சண்டையில் இருக்கிறார்கள் இருபத்தி ஆறில் என்ன நடக்கு நமக்கு தெரியாது மேபி ஜாயின் கூட ஆகலாம் தெரியல அதான் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது அரசியலில் யாருக்கும் வெட்கம் இல்லை என்ற வார்த்தை பொருத்தமானவானது பொருத்தமானது சார் இப்போ ரீசன் நடக்கிற ஒரு சம்பவத்தை மட்டும் கேட்கணும் ஏன்னா தொடர்ந்து கோயம்புத்தூரில் ஒரு மேயர் வந்து ஃபஸ்ட்டு ராஜினாமா பண்ணாங்க அதை தொடர்ந்து திருநெல்வேலியில் ஒரு ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க கவுன்சிலர்களுக்கும் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த மேயர்களுக்குமே இடையே வந்து சண்டை சலசலப்பு இருப்பது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது பொறுப்பு அமைச்சரை மீட் பண்ணியும் வந்து சொல்லியிருக்கிறாங்க கோரிக்கை கொடுத்துருக்கிறாங்க வாட்ஸ் ஆப்பனிங் ஆக்சுவலி அரவுண்ட் த மேயர்ஸ் டிபார்ட்மெண்ட் சார் தமிழ்நாட்டில் எல்லா மாநகராட்சிகளிலும் இந்த பிரச்சனை இருக்குது இப்போ நெல்லை பிரச்சனை வெடித்து கவுன்சிலர்லாம் கொண்டு போய் கேரளாவில் போய் தங்க வச்சு திரும்ப கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணி இவ்வளோ தகராறு இருக்குது அதே மாதிரி கோயம்புத்தூர் அடுத்து காஞ்சிபுரம் இப்போ மூணு நடந்தால் வெளியே தெரிஞ்சிருக்கு இது பல மாநகராட்சிகளில் பிரச்சனை இருக்குது திண்டுக்கல்லில் பிரச்சனை இருக்குது வேலூரில் பிரச்சனை இருக்குது வெளியே தெரியாமல் இருக்குது அவ்வளோதான் இதில் என்ன பிரச்சனைனா அங்கே இருக்கிற மாவட்ட அமைச்சர்கள் தங்களுடைய கட்சி விசுவாசிகளுக்கு பதவி தரல யாரோ ஒரு பொம்மையை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க யோசித்து பாருங்கள் அப்துல் வகாப் என்பவர் திருநெல்வேலியில் எம்எல்ஏ அவர் வந்து அந்த அமைச்சராகிற வாய்ப்பு இருந்தது ஆனால் அவரே கெடுத்து கொண்டார் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த அமைச்சர் பதவி நிச்சயமாக அவர் வந்திருக்கணும் ஏன்னா நாசர் போன பிறகு மஸ்தான் வந்தது மஸ்தான் மேலேயும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இப்போ ரெண்டு பேர் போனால் இருக்கிற ஒரே வாய்ப்பு அப்துல் வகாம் அவரே கெடுத்துக்கிட்டார் மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இருக்கும்போது நீங்கள் கட்சி விசுவாசமாக கட்சிக்கு நன்மை செய்யக்கூடிய கொஞ்சம் மேலே கொண்டு வந்துடணும் நீங்கள் எங்கேருந்து ஒருத்தரை சரவணம் கொண்டு வந்து போட்டிங்க கடைசியில் உங்கள் பேச்சை கேட்கல நீங்கள் சொல்கிறவருக்கு டெண்டர் தரலை ஒன்று நீங்கள் கவுன்சிலர்லாம் மிரட்டி வச்சுக்கிட்டு அவருக்கு எதிராக தீர்மானம் போட வச்சிங்க அவர் உங்களை எதிர்த்தார் ஓகே ஸோ இவங்க மேல் தலைமையும் வந்து கண்டிக்க முடியல பொறுப்பு அமைச்சர்கள் போகிறாங்க நேரு போகிறார் சாத்து ராமச்சந்திரன் போகிறார் போகிறார் இவ்வளோ பேரும் போயும் அவர் சரவணன் கட்டுப்படல அப்போ என்ன பிரச்சனை அப்போது கட்சிக்குள் வந்து தலைமை சொல்கிற விஷயத்தை கேட்கிற நபராக நீங்கள் வந்து அந்த பதவிக்கு வர இல்லை மேயர் பொருள் அதே தான் இங்கே கோயம்புத்தூர் காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் விட மோசமாக இருக்குது இந்த சண்டையெல்லாம் வெளியே தெரிஞ்சிடுச்சு நெல்லையோட மோசமாக இருக்குது காஞ்சிபுரம் அங்கே இருக்கிற மேயர் மகாலட்சுமி மீது அத்தனை புகார்கள் கணவர் மீது அத்தனை புகார்கள் ஓகே ஸோ இதுதான் பிரச்சனை நீங்கள் கட்சியில் வந்து நீங்கள் வந்து யாருடைய பெண்களுக்கு என்று இடம் ஒதுக்கப்பட்டால் நம்ம சொல்கிற யார் கேட்பா உன் ஒய்ஃப் கூட்டணும்ப்பா நினச்சிக்கிறோம் இந்த பையன் நம்ம பேச்சு கேட்பா இவனே நம்ம பேச்சு கேட்கும் போது என் ஒய்ஃப் நம்மளை மீறி போகாதுன்னு இப்படி சொல்லும் போது தான் பிரச்சனை வருகிறது ஸோ இது பெரிய சிக்கலான விஷயம் இந்த அரசியலில் மூன்று அடுக்கு விஷயம்தான் இருக்குது எம்பி எம்எல்ஏ உள்ளாட்சி உள்ளாட்சி இந்த உள்ளாட்சியில் வர பிரச்சனையை தீர்ப்பதற்கு தலைமை சரியாக இருக்கணும் அந்த மாவட்ட செயலர் அமைச்சர்கள் பொறுப்பாக இருக்கணும் இல்லைன்னா அந்த பிரச்சனை தீர்க்கவே முடியாது ஏன்னா பணம் வந்து ஒரு நிதி வந்து அதன் வழியாகத்தான் போய் நம்ம செலவு செய்ய முடியும் ஸோ நல்ல பெயர் கிடைப்பதற்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் தான் காரணம் ஆட்சிக்கு அவர் பெயர் கெட்ட பெயர் கிடைப்பதற்கும் அவர்கள் தான் காரணம் இதை வந்து அப்படின்னா நீங்கள் ஓரளவுக்கு கட்சி காரண கண்ட்ரோல் எடுக்க யார் தலையிடணும்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க கட்சி தலைமை கண்டிப்பாக இருக்கணும் கலாச்சாரியாக தலையிடணுமா கண்டிப்பாக கராக இருக்கணும் அதுக்குன்னு ஒரு குழு இருக்கணும் ஓகே மாவட்ட அமைச்சர்கள் மற்றும் தலைமைகள் குழு இருக்கணும் எதாவது பிரச்சனை வந்தால் நேராக உட்காரணும் நீங்கள் இந்த பிரச்சனை எப்படி அணுகணுன்றதை முதல் போய் பார்க்கணும் அவங்க கேட்குறதே கிடையாது அதாவது தலைக்கு தலைக்கு அவங்க ஊரில் அளவுக்கு போன பிறகு நீங்கள் மாவட்ட அமைச்சர் சொன்னதாலே கேட்கலையே மேயர் அப்போது மேயருக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணுறது ஏன் தூண்டி விடுறீங்க அப்போது இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளை கவனிக்கிற அமைச்சர் யார் அவர் பக்கம் போகிறதா ஓகே இல்லை பொறுப்பு அமைச்சர் பக்கம் போகிறதா அவர் அவரே போதும் நமக்கு இவர் தேவையில் நினைக்கிறார்ல அதான் பிரச்சனை நேரு லைன் எடுத்தா போதும் நினைக்கிறாங்களே புரியுது மாவட்ட அமைச்சர் மீறி உள்ளாட்சித்துறை கையில் வைத்திருக்கிற நேரு இருந்தா போதும் நமக்கு நினைக்கிற பிரச்சனை தான் அப்போ தலைமை சரியில்லை இந்த பிரச்சனை வந்து எப்படி தலைமை தான் முடிவு பண்ணு நூற்றி பத்து விதியின் கீழே சில விஷயங்களை வந்து முதலமைச்சர் முகஸ்ட் வந்து வெளியிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடியும் சட்டமன்றத்தில் ஆனால் இது என்ன விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அரசியல் திறனாளங்கள் விமர்சகர்கள் வந்து எப்படி ஜெயலலிதா தான் ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணாங்களோ அதே மெத்தடாலஜி தான் திரு ஸ்டாலினும் ஃபாலோ பண்ணுறாரு ஜே வழியை பின்பற்றும் ஸ்டாலின்னு பேசுகிறாங்க ஆக்சுவலி அதில் என்ன இஷ்யூஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள் அதாவது ஒரு திட்டங்களை அறிவிக்கும் போது அந்த திட்டத்தை குறித்து விவாதிப்பதற்கு விமர்சனம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும் ஏதாவது திட்டம் அறிவித்தாங்கன்னா ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்தால் அதை வந்து அவையில் கொண்டு வரணும் கொண்டு வரணும் இப்போ வந்து நூற்றி பத்தில் அறிவிச்சாங்கன்னா அதை பற்றி விவாதம் பண்ண முடியாது விமர்சனம் பண்ண முடியாது அன்னைக்கு விட்டுருணும் வர வழியில் அந்த தொடர் முழுவதுமே கை வைக்க முடியாது அதுதான் சிக்கல் என்னென்னா இப்போ வந்து அதில் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் இப்படி ஒரு திட்டம் வருகிறதுன்னு அது வந்து சரியான நடைமுறை அல்ல எப்பவுமே ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்து எம் கே ஸ்டான் அவர்களும் பேசியிருக்காங்க ஜனநாயகத்தில் ஒரு திட்டம் அறிவித்தால் சாதக பாதகங்களை குறை நிறைகளை சொல்லி பேசினால் நீங்கள் திருத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் என்னென்னா குறைந்த கால கூட்டத்தொடர் ஒம்பது நாளில் முடியுது இதை பற்றி விவாதம் வச்சா சண்டை வரும் பிரச்சனை வரும் அறிவிக்கிறாங்க ஆனால் என்னென்னா இப்போ வந்து திட்டங்களை இந்த நூற்றி பத்து மூலமாக அறிவித்த பிறகு கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்து அதுக்கு நன்றி சொல்லிவிடுகிறார்கள் ஸோ அவ்வளோதான் அதுக்கு மேலே அது ஒன்றும் இல்லை அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கிறது திமுக ஆட்சி காலத்தில் தொடர்கிறது என்றால் இது வந்து ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல நீங்கள் எந்த திட்டமாகட்டும் சட்டமாகட்டும் கொண்டு வந்தால் அதை பற்றி குறைநிலை பாதிக்கணும் குறைநேரங்களை கேட்டால் தான் சரியாக இருக்கும் ஏன்னா அதிகாரிகள் நல்லா ஏமாத்துவாங்க நம்ம காலகாலமாக பார்க்குறோம் அது ஆளுங்கட்சி அதிகாரிகளை பேச்சு கொண்டு நம்ம சட்டத்தை கொண்டு வந்தால் என்ன நடக்கும் இப்படிதான் வந்து மணி நேரம் வேலை வாய்ப்பு திட்டம் ஒரு கம்பெனி வந்து எம்ஒஐ போடுறான் எங்களுக்கு வந்து எயிட் ஹவர்ஸ் ட்யூட்டி வேண்டாம் டூ ஹவர்ஸ் ட்யூட்டி போட்டு கொடுத்து அங்கே வந்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கணும்னு எம்ஒஐ போட்ட பிறகு இந்த டிபார்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க நீங்கள் வந்து சட்டம் வச்ச பிறகு கூட்டணி கட்சியெல்லாம் கொந்தளிச்சிட்டாங்களே கம்யூனிஸ்ட்லாம் கொந்தளிச்சிட்டாங்க காங்கிரஸ் அதனால என்ன பிரச்சனை அதனால தான் சொல்கிறேன் அதிகாரிகள் உங்களை ஆளுங்கட்சியை ஏமாற்றுவார்கள் ஏன்னா இண்டஸ்ட்ரி வரணுன்றது ஆளுங்கட்சி ஆசையாக இருக்கலாம் அங்கே வந்தால் பல லட்சம் பேர் பல ஆயிரம் பேர் பயனடைவார்கள் ஆனால் நீங்கள் அதுக்கு முன்பாக கம்பெனி கேட்குறான் ஒரு எக்ஸ் கம்பெனி தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குறான் டோல் ஹவர்ஸ் கொடுக்கலாமா வேண்டாமா அப்பீல் போட்டோம் கம்யூனிஸ்ட் எதிர்கிட்டோம் இது இல்லைங்க மக்களுக்கு வேலை வாய்ப்பு அது டோல் ஹவர்ஸ் வந்து ஷிஃப்ட் வேறு எப்படி ஒன்றும் பண்ணிக்கலாம் வார ஒரே நாளில் வேலை செய்யணுமா இல்லை வாரத்தில் மூன்று நாட்கள் தோல் ஹஸா இல்லை ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஷிப் டியூட்டி மாதிரி டபுள் டியூட்டி போட்டுக்கலாமா அதுக்கு என்ன வேஜ் கொடுப்பீங்க ஒருவேளை ஊதியம் அதிகமாக கிடைத்தால் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்களா இதையெல்லாம் வந்து விவாதம் வந்திருந்தால் அந்த கம்பெனி வந்திருக்கும் இல்லை வராமல் கூட போயிருக்கலாம் அதனால் எப்பவுமே வந்து விவாதம் செய்வது நல்லது அது ஆளுங்கட்சி தான் அது முடிவெடுத்து கொண்டு போகணும் நிச்சயமாக பழைய மாணக்களுக்கு ரொம்ப எளிமையாக பொறுமையாக ஆழமாக ஒருத்தருக்கு மிக்க நன்றி சார் நன்றி